வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பொருளாதார சர்வதேச பகுப்பாய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் ANAND SRINIVASAN அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சர்வதேச அளவில் நடைபெறுகின்ற அந்த புவிசார் அரசியல், ஜியோ பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது எப்படியாக இருந்தாலும் நம்மளையும் அது நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ பாதிக்கும்.
டெஃபினட் நேர்மையாக பாதிக்கும்.
அதுவும் குளோபலைசேஷன்லாம் வந்ததுக்கப்புறம் அது ஏதோ ஏதோ ஒரு செக்கோஸ்கோனியா ஏதோ க கண்ணுக்கு தெரியாத நாட்டில் ஏதாவது நடந்தால் கூட எல்லாரையும் பாதிக்கும் அப்படி ஒரு சூழல் வந்துருச்சு.
டெஃபினட்டாக பாதிக்கும். டெஃபினட் டெஃபினட்டாக பாதிக்கும்.
அப்படி இருக்கும்போது போர் அப்படிங்கிறது அது இஸ்ரேல் பாலஸ்தீன் போராக இருக்கட்டும், வடகொரியாவுக்கும் அமெரிக்காவுமான பனி போராக இருக்கட்டும், சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை, தாலிபான்கள் எதுவாக இருந்தாலும் பாதிக்கும். ரஷ்யா ukrain போர் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சு சமீப காலத்தில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்க போரா இருக்கு.
ஆயிரம் நாள் முடிஞ்சிருச்சு.
இது வந்து என்ன என்னுடைய வாழ்நாளில் இப்படி தொடர்ச்சியான ஒரு போரை வந்து நான் பார்த்ததே கிடையாது என்னுடைய வாழ்நாளில்.
நான் பல போர், நான் வந்து ஈரான் ஈராக் போர் பார்த்துருக்குறேன்.
ஆ
ஏழு எட்டு வருஷம் நடந்த போர் பார்த்துருக்குறோம்.
சரி சரி. ஆ
தொண்ணூற்றி எண்பத்தி ஒன்று தொண்ணூ
இல்லை, இவ்வளோ தொடர்ச்சியா கேப் இல்லாம
கேப் இல்லாமல் ஈரான் ஈராக்கு ஆறு வருஷம் ஓடிச்சு எயிட்டிஸில்,
எந்த ஆண்டு சொல்றீங்க நீங்க? எயிட்டிஸ். ஆ ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ
நான் பதினஞ்சு வயசு இருக்கும்போது. இதில் என்னன்னா ஆயிரம் நாளாக போர் ஓடிட்டுருக்கு.
ம்
இப்போ ரஷ்யாவோட கை ஓங்கி இருக்குது அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா போர் என்ன பண்ணாங்கன்னா, long range ballistic missile, long Biden இன்னும் trump எடுக்கலை.
Biden சொன்னீங்க. பைடன் இருந்த பைடன் இருந்த ஆமாம்.
அதனால் பைடன் என்ன பண்ணார்னா, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து நீங்கள் ரஷ்யாவுக்குள்ளே ஏவலாம் அப்படிங்கிற பர்மிஷனை கொடுத்துட்டாரு. அதனால் இவங்க வந்து ரஷ்யா ரஷ்யாவுக்குள்ளே மிசைல்ஸ் அமிச்சாங்க. அது பல இடத்துல அடிபட்டு ரஷ்யாவுக்கு பல சேதம். இது வந்து பிரிட்டனும் பர்மிஷன் கொடுத்தாங்க, அமெரிக்காவும் கொடுத்தாங்க. இதனால் போர் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இதுக்கு ரிட்டர்னாக வந்து இவர் என்ன பண்ணார்னா, இன்டர்கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல், நம்ம அக்னின்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி இருக்கிற மிசைலை ரஷ்யாலேருந்து யுக்ரைனில் விட்டு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, யுக்ரைன்கிட்ட இந்த கெப்பாசிட்டிலாம் கிடையாது, அப்போ யுக்ரைனை சப்போர்ட் பண்ணுறவங்க அவங்க பொருளால் பொருளாலையும் பணத்தாலையும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரஷ்யா அவங்க மேலேயும் போர் தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ இந்த மிசைலை கொடுத்தது இங்கிலாண்டும் அமெரிக்காவும். இவங்க மிசைலை அடித்தாங்கன்னா இவர் திரும்பி நான் யூரோப்பில் மற்ற ஊரெல்லாம் இருக்குது, ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாண்டு, ஜெர்மனி எல்லாம் நான் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறார்.
ம் ம்
ஸோ இந்த போர் பெருசாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ரெண்டு மூணு நாளாக ஓடிட்டுருக்கு. ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாண்ட்லலாம் மக்களுக்கு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நீங்கள் எந்த கிரைசஸ் வந்தாலும் ரெடியாக இருங்க, எப்போ வேணால் ரஷ்யா நம்ம மேலே குண்டை வீசும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ பைடன் என்ன பண்ணுறாருன்னா, போகிற போக்கில் பெருசாக இவர் பாட்டுக்கு சொல்லிகிட்டு இருந்தார்ல, நான் மூணு நாளில் நிறுத்திடுவேன் போகிற, ரெண்டு நாளில் போகிற நிறுத்திடுவேன்னு. அதனால் இவரை போரை நிறுத்தத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி, பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க முடியாத மாதிரி இவர் பெருசாக கிளப்பி விட்டுட்டார். இந்த லாங் ரேஞ்சு மிசைலு யூக்ரைன்கிட்ட கிடையாது, இவங்களே லாங் ரேஞ்ச் மிசைலை கொடுத்து ரஷ்யாவை அடின்னு பண்ணி ரஷ்யாக்காரன் உனக்கு ஒன்று, எனக்கு ரெண்டு கண்ணு போச்சுன்னா உனக்கு ஒரு கண்ணாவது போட்டோன்னு அடிச்சிட்டாங்க. இதனால் trump வரும்போது அவருக்கு ஒரு கஷ்டம் வரும். ஒன்று, இது ஒரு சைடில் போர் போயிட்டுருக்கு. இதை ஏன் பண்ணாங்கன்னா, ரஷ்யாவில் ஆட்கள் கம்மியாயிட்டாங்க சண்டை போடுறதுக்கு.
ம்
உடனே அவங்க என்ன பண்ணாங்க, நார்த் கொரியா பணம் காசு இல்லாமல் இருக்கிற ஊர், அங்கேருந்து ஒரு இருபதாயிரம் பன்னெண்டாயிரம் பேரை இறக்குமதி செஞ்சு அவங்கள இந்த போரில் இறக்கியிருக்காங்க ரஷ்யா.
ம் அது ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, வடகொரியாவுக்கும் எதிர் பிரச்சனை.
பிரச்சனை இருக்குது, வடகொரியாவுக்கும் பிரச்சனை. ஸோ இந்த வடகொரியா தென்கொரியா பிரச்சனையும் இதுவும் பெருசாகிடுச்சு, இதுவும் ukrain போரும் சேர்ந்துருச்சு. அதே சமயத்தில் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னு ஹேகில் இருக்கிறது, நெத்தன்யாஹுக்கும் முந்நூறு இஸ்ரேலோட தலைவருக்கும் பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க.
ஆமா, நெதன்யாகு கூட அதான் இப்போ ரொம்ப டாப் நியூஸ். அதான் ரெண்டு நாளா.
அது ஒரு பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க.
ம் இல்லை, ஹமாஸ் வந்து இதை ஒரு ஒரு மாதிரி நாடகமா பார்க்குறோமோன்னு சந்தேகிச்சு தானே சொல்லியிருக்கு.
ஆனால் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. அது ஹமாஸெல்லாம் விடுங்க, அவரெல்லாம் ஹமாஸெல்லாம் அடித்து தரமட்டம் ஆக்கிட்டாங்க அவங்க. இது சும்மா வந்து இப்போ மனசாட்சி உள்ள அமெரிக்கா, யூரோப்பில் மனசாட்சி உள்ள வெள்ளையர்கள் இதை வந்து கேஸை போட்டு இந்த கேஸை நடத்தி அவர் மேலே அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்காங்க. பட் இன்றைக்கி பப்ளிக் ஒப்பீனியன் அமெரிக்காலேயும் இதுக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா யூதவர்கள் தான் பணத்தை கன் கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ம் ம்
அவங்க வந்து இப்போ trump வந்து இஸ்ரேல் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்.
இப்போ சைனா மேலே பைடனே வந்து செமிகண்டக்டர் பிளான்ட்டெல்லாம் நிறுத்துங்க, அப்போ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அல்ட்ரா வைலட் மிஷினரின்னு ஒன்று இருக்கும், அதை வச்சு தான் நீங்கள் ஹை எண்ட் சிப்ஸ் பண்ண முடியும், அதுக்கெல்லாம் தடை போட்டிருந்தார். அந்த தடை போட்டதுனால சைனாவில் இப்போ ஆல்ரெடி இருபத்தி ரெண்டாயிரம் கம்பெனி இழுத்து மூடிடுச்சு. ஸோ இது வந்து trump வரத்துக்கு முன்னாடியே இப்போ சீனாவில் இருபத்தி ரெண்டாயிரம் கம்பெனி செமிகண்டக்டர் பண்ணுற கம்பெனி இழுத்து மூடுற மாதிரி ஆயிடுச்சு.
சீனால ம் ம்
ஸோ இப்போ அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரணும், மிஷின் கொண்டு வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பணி நீங்கள் சொல்கிறது அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் நடக்கக்கூடிய எக்கனாமிக் வார், எக்கனா பொருளாதார சண்டை ஆல்ரெடி ஆச்சு.
கோல்டு வார் ம்
இன்றைக்கி ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் கம்பெனிகள் அங்கே மூடப்பட்டிருக்கு. ஹுவாயி இன்னும் ஒரு பெரிய கம்பெனி மட்டும் எப்படி அந்த சிக்கலை அவாய்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, trump இன்னும் ஒரு ஸ்டெப்பு மோசமாக ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. சைனாலேருந்தோ இந்த உலகத்துலேருந்து எங்கேருந்து ப்ராடக்ட் வந்தாலும் இருபது பர்சன்ட் டேரிஃப் போடுவேங்கிறார். ஸோ உங்கள் பொருள் காஸ்ட்லி ஆகுங்கிறார். அதனால அமெரிக்காவோட பிஸ்னஸ் வளருங்கிறார். வளராது. அமெரிக்காவில் இருபது முப்பது வருஷம் மேனுஃபேக்சரிங் இல்லாட்டாலும் பசங்களுக்கு எப்படி அந்த இப்போ ஒரு வெல்டிங் யூனிட்டில், இது என் ஃப்ரெண்டு ஒரு வெல்டிங் கடை வச்சுருந்தார். அவர் இப்போ எல்லாம் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி தான் விற்கிறார். அமெரிக்காவில் வெல்டு பண்ணுறதுக்கு கூட ஆள் கிடையாது.
ம் ம்
இப்போ நீங்கள் ஆள் கிடைக்கிறதுனா ஆள் கிடைக்கல. ஸோ சைனாலேன்னு வந்தால் எல்லா ப்ராடக்டோட விலை ஏறினா அமெரிக்காவில் விலைவாசி ஏறும்.
ம் ம்
இது வெறும் அமெரிக்கா இல்லை, எல்லா ஊர்களுக்கு அகேன்ஸ்டாகவும் நாங்கள் வந்து இந்த இதை போடுவேன், எது செஸ்ஸை போ இந்த டேரிஃப் போடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால் இப்போ குளோபலைஸ் நாடாக உலகம் இருந்தது போய் அது அது தனித்தனியாக நாடாக போகும்.
ம் ம்
இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இன்
ஸோ குளோபலைசேஷனுடைய கான்செப்ட் மாறுதுங்கிறீங்க.
மாறிடுச்சு. இப்போ வந்து அவன் அவன் அந்த ஊருக்கு அவன் அந்த ஊருக்காரன் நான் பண்ணிக்கிறேன்னு.
ம் அந்த ஊரில் இருறா அப்படிங்கிறாங்க. ஆ
இப்போ நம்மளும் அதை பண்ணியிருக்கிறோம்.
அப்போ மார்க்கெட்டு அடுத்த, அதாவது அவன் அந்த ஊரில் வேலை பார்க்கணும்.
நம்மளும்
இவன் இவன் உருவாக்குற பெரிய மார்க்கெட்டை நுகர்வதற்கு இன்னொருத்தன் வேணாமா?
அந்த மாணவன் போகிறோங்கிறான் அவன்.
அவன் ஊருக்காரனே வாங்கினா போதுமா? ஆ அது நட்டம் இல்லை, முதலாளிகளுக்கு நட்டம் இல்லை அது.
இப்போ சைனாக்காரன் அவன் அதுதான் இப்போ தாராரு.
ஆ
சைனா ப்ராடக்ட் அமெரிக்காவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறான் trump.
ஆ ஆ ஆ
இந்தியா ப்ராடக்ட் வரக்கூடாது, என் ப்ராடக்ட் போகலாம், ஆனால் அவங்க ப்ராடக்ட் என் ஊருக்குள்ளே வரக்கூடாது, வேறு யாரும் அமெரிக்காவுக்கு வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறான்.
ம் ம் ம்
இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? நீயும் என் ப்ராடக்ட் மேலே டேக்ஸ் போட்டேன்னா நான் உன் ப்ராடக்டில் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த உலகத்தில் இருந்த குளோபலைசேஷன், ஒன் வேர்ல்டு ஒன் மார்க்கெட்டுங்கிறது பிரியும்.
ம் ம்
இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடு. இன்றைக்கி இந்தியாவுக்கு என்ன ப்ராப்ளம்னா, ஆல்ரெடி ரெண்டு சர்தார்ஜிங்களை கொல்ல கொல்ல ட்ரை பண்ணி அந்த பிளா கனடாவில் கொன்னுட்டாங்க.
ம் கனடாவில் ம்
அமெரிக்காவில் ட்ரை பண்ணதுக்கு விகாஸ் யாதவ்னு ஒருத்தர் மேலே கேஸ் இங்கே போட்டிருக்காங்க. இந்த விகாஸ் காலோட யாதவோட குப்தான்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணவர் செக்கோஸ்லாவாக்கியா போயிருக்கிறாரு. செக்கோஸ்லாவாக்கியா அவனை பிடிச்சாலாக்கா அமெரிக்கா கூட்டின்னு போய் வச்சிருக்கான். அவன் அவன் க்ளீனாக சொல்லிட்டான் இந்தியன் கவர்மெண்ட் தான் பண்ணியிருக்குதுன்னு. அதே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு டென்ஷன் ஓடிட்டுருக்கு இப்போ.
ம் ம் ம்
நம்மளோட என்எஸ்ஏ அஜித் தோவல் அதனால தான் அமெரிக்கா பக்கமே போகாமல் இருக்கிறார். ஆல்ரெடி ஒரு கரும்புள்ளி இருக்குது. இந்த அதானி விஷயம் ரெண்டாவது கரும்புள்ளி.
ம்
ஸோ இது சைனாவுக்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை, பின்னாடி இந்தியாவுக்கும் வர ப்ராப்ளம் வரக்கூடும்.
ம்
அதனால் அவர் வந்து சொல்கிறத பண்ணார்னா, அவர் எல்லாருக்கும் எல்லாத்தையும் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டார்.
ம்
உனக்கும் பண்ணித்தரேன், அவனுக்கும் பண்ணித்தரேன், இவனுக்கும் பண்ணித்தரேன்னு. ஆனால் ஒருத்தருக்கு பண்ணால் இன்னொருத்தர் அடிக்கும். ஸோ பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, எதை பண்ணுவாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் என்ன நினைக்கிறாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அந்த ஆள் என்ன வேணால் பண்ணலாம்.
ம்
ஏன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு அமெரிக்காவில் எலெக்ஷன் வரும். அமெரிக்காவில் பிரசிடெண்ட்டுக்கு ஒரு பவர் இருக்குது, அதை தடுக்கிறதுக்கு ஒரு செனட் அண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு பவர் இருக்குது. இப்போ மூணுமே அவர் கையில் இருக்குது. இது என்னன்னா அடுத்த எலெக்ஷனில் மூணு ரெண்டுத்தில் ரெண்டு இதுக்கும் நடக்கும், ரெப்ரசன்டேட்டிவ்க்கும் நடக்கும், அது ஒன்றாவது கைமாறும் அப்படின்னு ஹோப் இருக்குது.
செனட்.
அது மாதிரி கைமாறினா இவர் லேம்டக் ஆகிடுவார். அடுத்த ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ தள்ள முடியுமோ தள்ள பார்ப்பார். நீங்கள் சைனாவுக்கு என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும், ரஷ்யா ukrain என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும், யூரோப்பியன் யூனியனில் இவர் ப்ராப்ளம் வைப்பாருங்கிறது அதில் என்ன பண்ணுவாருன்னு பார்க்கணும். பல விஷயத்த கலப்புவார். என்னைக்கு எதை என்னைக்கு எதை பண்ணுவார், பொய் உண்மை அவருக்கு என்ன தோணுதோ பேசிகிட்டே இருப்பார்.
ம் ம்
லேடிஸ் மேலே மரியாதை கிடையாது, எதுவும் பேச மாட்டார். ஸோ அவர் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரோ அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அவர் செய்வார்.
ம்
அது நம்ம ஊரில் எல்லாம் ப்ரெஷர் போடுங்கிறது என்னோட கருத்து.
ம் இப்போ நீங்கள் சொல்லும்போது பங்களாதேஷ்ல இருந்து ஹசீனா வந்து ஓரளவுக்கு ட்ரம்ப்பினுடைய அந்த டெமோக்ராட்டிக் அந்த குடியரசுக் கட்சிக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்போ வந்திருக்கிறவர் வந்து அமெரிக்காவினுடைய ட்ரம்ப்புக்கு எதிரானவர். ஸோ இந்தியா பங்களாதேஷ் உறவிலேயே ட்ரம்ப்பினுடைய ஆதிக்கம்.
trump என்னென்னா, trump ஆல்ரெடி என்ன சொல்லிட்டாருன்னா, அங்கே ஹிந்துக்கள் மேலே தாக்குதல் நடக்குது, அதனால் இந்த கா பங்களாதேஷ் கவர்மெண்ட் மேலே ப்ரெஷர் போடுவார்.
ம் ம்
அப்போ பங்களாதேஷ்காரன் என்ன சொல்கிறான்னா, ஆல்ரெடி இந்த அதானி கேஸில் உனக்கு இன்னும் நான் எவிடன்ஸ் தரேன்பா. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸியாக இருக்காது, ஒரு குழப்பத்தில் இருக்கும் உலகம் அடுத்த ரெண்டு வருஷத்தில்.
ம் ம்
அதனால் பொருள் உலக பொருளா பொருளாதாரம், சந்தை இதெல்லாம் மேலே கீழே போகும். உங்கள்கிட்ட பேசினும்போது நான் அன்றைக்கே சொன்னேன், தங்க விலை கீழே விழுந்தேன், விழுந்தது, திரும்பி ஏற ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
அதனால் என்ன எப்போ நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது.
ம்
இது ரொம்ப என்டர்டெ சினிமா பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்
அவர் ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் பார்க்குற மாதிரி நடக்கும். அது
ம் டாலர் இது இந்திய ரூபாயின் மதிப்பு டாலருக்கு நிகரான.
இன்றைக்கும் விழுந்திருக்கு. எட் எண்பத்தி மூணு ரூபா எண்பத்தி நாலு ரூபா நாற்பத்தாறு பைசான்னு இருக்குது.
ஆமாம்.
அது இந்த வருஷம் முடியும், இன்னொரு பன்னெண்டு மாதத்துக்குள்ளே எண்பத்தஞ்சை தாண்டிடும். நாலு வருஷத்துக்குள்ளே மோடி செஞ்சுரி போட்டுருவாருங்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
இப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா போற ப அமெரிக்கா ரஷ்யான்னு பார்க்காம பைடன் ட்ரம்ப்னு வித்தியாசப்படுத்தி பார்க்கணுங்கிறாங்க. பைடன் வந்து ஜெலன்சிக்கு சப்போர்ட்டா இருக்காரு, ஆனா trump வந்து புதினுக்கு சப்போர்ட்டா இருக்காரு.
ஆமாம், பைடன் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஆ
ஏன்னா ஜெலன்ஸ்கியும் யூதவர், அதனால் இப்போ பேசிகிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆட்சிக்கு வந்தப்புறம் பெல்ட்டி அடிக்க எவ்வளோ நேரம்,
ம் ம் யூத சப்போர்ட்ல trump எல்லாம் மாத்த யூதர்கள் சப்போர்ட்டா தான் இருக்க முடியும் அவரால்.
அப்புறம் ட்ரம்ப்பே இருக்க மாட்டார்.
இல்ல பைடனை தான் ப்ரோ யூதர்னு சொன்னாங்க.
அப்புறம் இவரும் ப்ரோ யூதவர்கள்.
ம்
யூதவர்கள் அகென்ஸ்டாக இருந்து நீங்கள் அமெரிக்க ஜனாதிபதியாக ஆகவே முடியாது.
ம் ஆனால் trump மீது அமெரிக்காவினுடைய எதிர்கட்சியில் எல்லாம் வைக்கிற சார்ஜ் இவர் ரஷ்யா ஆதரவாளர்னு மாதிரி வைக்கிறாங்க.
நானும் தான் எதை வேணால் பேசலாம்.
அப்படிலாம் கிடையாது.
ஆனால் அவர் நிறைய தப்பு பண்ணியிருக்காரு, கோர்ட்டில் கேஸ் இருக்குது, எல்லாம் ரைட்டு.
ம்
எலெக்ஷன் ஜெயிச்சிட்டாரு.
ம்
அது பாட்டுக்கு கேஸ் தனியாக ஓடும், இது பாட்டுக்கு தனியாக போகும்.
ம் ம் ukrain ukrain போரும் அவ்வளோ சீக்கிரத்தில் நிற்காது அப்போ.
ம் நிற்காது.
ம் ம் ukrain ஆதரவு நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுவார் trump.
டெஃபினட்டாக பரவாயில்ல. யூரோப்லாம் வந்து சப்போர்ட் பண்ணும்.
ம் ம்
ஏன்னா இல்லாட்டா இப்போ நீங்கள் யுக்ரைனை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு ஹிட்லர் மாதிரி மற்ற ஊரையும் பிடிக்க தோணும்.
ம் புதின் அவங்க அடுத்த கட்டம் அது பண்ணுவாங்கன்னு பார்க்குறாங்க. ம்
இதே மாதிரி போலண்டை பிடிச்சப்போ இவங்கெல்லாம் போலண்டை மட்டும் வச்சுக்கோ, மற்ற ஊருக்கு வராதுன்னு.
ம்
ஹிட்லர் முதல்ல வரமாட்டேன்னா, அடுத்தது ஹாலண்டு ஃப்ரான்ஸுன்னு ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டான். அதே மாதிரி இவ ஒரு வாட்டி ருசி கண்டா சும்மா விடுவார்?
இல்லை, ஆக்சுவலி அவங்க என்ன சொல்கிறாங்க, ukrain எங்கள் இதுதானே, நீங்கள் தானே நேட்டோ படையில் நீங்கள் தானே வலுக்கட்டாயமாக சேர்த்தீங்கன்னு சொல்கிறாங்க.
அது முந்நூறு நாளைக்கு பேசுவோம்.
ம்
பட் இன்றைக்கி வந்து இவ்வளோ சீக்கிரமாக இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுது.
ஆகாது. கண்டிப்பாக ஒரு சர்வதேச அளவில் நடந்து நடக்கின்ற போர், எங்கோ நடக்கின்ற வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் கண்டிப்பாக இன்றைய உலகமய சூழலில் நம்மையும் பாதிக்கும். அது இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதார சந்தை இருக்கு, ஏற்றுமதியிலும் இறக்குமதியிலும் ரொம்ப முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள், வளைகுடா நாடுகள்னு எல்லாரோடையும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு வணிக நாடாக நமது இந்தியா இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த போர்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சியை, ஏற்ற இறக்கத்தை தீர்மானிக்குங்கிறத ரொம்ப விரிவாக ஒரு பொருளாதார வல்லுநராக ரொம்ப நுட்பமான புள்ளிகளை தொட்டு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார்.